சமத்துவத்தின் எதிரிகள், இந்திய அரசியல் அமைப்பு சட்டத்தின் எதிரிகள், இந்தியாவின் எதிரிகள். இப்படிதான் நீங்க பார்க்கணும். நல்லா ஞாபகம் வச்சு பாருங்க. இந்த ரத யாத்திரை எப்போ அத்வானி எப்போ உருவாக்குனாரு? எப்போ உருவாக்குனாருன்னா, மண்டல் கமிஷன்ல நம்மளுடைய பிற்படுத்தப்பட்டவர்களுக்கு ரிசர்வேஷன் வேணும்ன்ற பெரிய போராட்டம் வெடிக்குது. Tamilnadu ல ரொம்ப நாளைக்கு அது இருக்கு. ஆனா அதுக்கு முன்னாடி வடநாடுகள்ல அந்த போராட்டம் வெடிக்குது. அந்த போராட்டம் வெடிக்கும் பொழுது இந்து சமுதாயத்துக்குள் சமத்துவத்துக்கான ஒரு போராட்டமும் வெடி வெடிக்குது. அந்த போராட்டத்தின் போதுதான் அதை பொறுத்து கொள்ள முடியாமல் எப்படியாவது அரசியலா நம்ம முன்னாடி போகணும்ன்ற காரணத்துக்காக தான் அத்வானி வந்து ரத யாத்திரம் போறாரு. அதுக்கப்புறம் போனதுதான் இந்த அயோத்தியா விஷயங்கள் எல்லாமே. இதுல நான் என்ன சொல்ல விரும்புறேன்னா, இவர்கள் முஸ்லிம்களின் எதிரிகள், ஆமா, ஆனால் அதை விட சமத்துவத்தின் எதிரிகள், இந்திய அரசியல் அமைப்பு சட்டத்தின் எதிரிகள், இந்தியாவின் எதிரிகள். இப்படிதான் நீங்க பார்க்கணும். நான் அப்படிதான் பாக்குறேன்.